அனைவருக்கும் வணக்கம். பதட்டம் இல்லாத வாழ்க்கை எவ்வளவு அழகான விஷயம். நம்ம என்னைக்காவது ஒரு நாளாவது காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்க போகும் வரை பதட்டப்படாமல் இருந்திருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லை? இப்போ ஒரு சின்ன கதை பார்க்கலாமா? ஒரு காஃபி கடை முதலாளி, அவருக்கு வியாபாரம் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. அதுவும் ஒரு சனிக்கிழமை, கேட்கவே வேணாம், மக்கள் கூட்டம் அலை மோதுறாங்க. அவர் காலையிலிருந்து அங்கே வியாபாரத்தில் நின்று கொண்டிருக்கிறார். ஊழியர்கள் இருக்காங்க. மதிய உணவிற்கு பிறகு திரும் திரும்பவும் வியாபாரம் சூடு பிடிக்குது. சாயந்தரம் ஆக ஆக அவருக்கு லேசாக தலை வலிக்க ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்தில் பொறுக்க முடியல. ஊழியர்கள்ட்ட சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற மருந்தகத்துக்கு போகிறாரு. அங்கே இருக்கிற பெண்கிட்ட எனக்கு தலை வலிக்குது, மாத்திரை கொடுங்கன்னு சொல்லி மாத்திரை வாங்கி தண்ணீரும் வாங்கி அந்த மாத்திரையை போட்டுறாரு. அந்த மாத்திரை சாப்பிட்ட பிறகு அவருக்கு வந்து என்னென்னா ஒரு ஒரு நிம்மதி வருது. நான் மாத்திரை போட்டேன், அதனால் வந்து எனக்கு தலைவலி சரியாக போயிடும் அப்படின்னு. கடையிலிருந்து திரும்ப வரத்துக்கு முன்னாடி அந்த பெண்கிட்ட கேட்குறாரு, எங்கே உங்கள் முதலாளியை நான் பார்க்கவே இல்லையே, அவர் இன்னைக்கு கடைக்கு வரலையா அப்படின்னு. அந்த பெண் சொல்கிறாங்க, இல்லை இல்லை, காலையிலேருந்து அவர் கடையில் தான் இருந்தார், கொஞ்ச நேரமாக அவருக்கு ரொம்ப தலைவலி அதிகமாயிடுச்சு, அதான் ஒரு காஃபி சாப்பிட்டா தலைவலி சரியாக போய்டும்னு சொல்லிட்டு உங்கள் கடைக்கு தான் போயிருக்காரு, இப்போ தான் கிளம்பி போனார் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் நம்ம வாழ்க்கையிலும் நடக்குது. பல பிரச்சனைகளுக்கு தீர்வு நம்மிடமே இல்லை, நம்மை சுற்றியே இருந்தாலும் கூட நமக்கு அந்த நேரத்தில் ஒரு நிதானம் இன்மையினால் நம்ம அதற்கான தீர்வை எங்கோ தேடி ஓடுறோம். பதட்டமான சூழ்நிலையில கூட கொஞ்சம் அமைதியான மனநிலையோடு யோசிச்சா நல்லதொரு முடிவு எடுக்கலாம். முயற்சிப்போமா? நன்றி.